என் செல்ல குழந்தையே, வெகு நேரமாக உன்னோடு பேசுவதற்காக உன் வராகி அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னோடு பேச வந்த இந்த தாயானவள் என்னை வெகு விரைவாகவே நீ தொட்டு உள்ளே அழைத்து விடுவாய் என்ற நம்பிக்கையில்தான் உன்னை காண தினம் தினம் உன் அம்மா நான் வருகின்றேன். இந்த தாயானவள் எனக்கு கால் வலிக்கிறது என்று சொல்லிவிட்டால் என் பிள்ளை உடனடியாக ஓடி வந்து என் வாக்கினை கேட்டு விடுவாயல்லவா? என் கால் வலிக்கிறது என்று சொன்னால்தான் நீ உன் மனது வலிக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் தீர்வினை உடனடியாக என்னிடமிருந்து பெற்றுவிட முடியும். இல்லை என்றால் என் பிள்ளை, அதையும் நீ கவனிக்காமல் உனக்கிருக்கின்ற வேதனைகளுக்கு மத்தியில் விட்டு விட்டு சென்று விடுவாய். என் பிள்ளை, இந்த வலிகளையும் வேதனைகளையும் கடந்து நீ வெளியே வர வேண்டும். அதற்காகத்தான் அம்மா இன்று உன்னை தேடி வரவும் செய்திருக்கின்றேன். என் குழந்தை, ஒவ்வொரு நல்ல விடியலும் உனக்கு வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த விடியலாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவினுடைய விருப்பமாகும். இன்று இந்த நாள் இந்த மாதத்தினுடைய கடைசி நாள். நாளை மாதம் பிறக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ இந்த மாதம் முழுவதும் என்ன செய்தாய்? எந்த ஒரு விஷயத்தை செய்து முடித்தாய்? அல்லது எந்த ஒரு விஷயத்தை பாதியிலேயே கிடப்பில் போட்டாய் என்றெல்லாம் சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். செய்யாமல் விட்டது அல்லது உன் கையை விட்டு சென்றது என்று என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு பின்னால் நின்று கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் ஒரு முறை நீ திரும்பி பார்த்துவிட்டு இனிமேல் என்ன தவறுகளை செய்யக்கூடாது, எதை சரியாக செய்ய வேண்டும் என்பதை மட்டும் தெளிவாக உனக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தவறுகள் என்பது நம்மை திருத்திக் கொள்வதற்காக மட்டும்தான், மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை செய்வதற்காக அல்ல. வாழ்க்கையில் நடப்பது எல்லாவற்றையுமே சரி என்றால் அதை மனதிற்கு எடுத்துக்கொண்டு, தவறு என்றால் அதை அந்த இடத்திலேயே திருத்திக் கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். அந்த இடத்திலேயே நிற்க மட்டும் செய்து விடாதே. வெற்றி கிடைத்து விட்டதே சற்று ஓய்வெடுக்கலாம் என்றோ, தோல்வி வந்து விட்டதே சற்று பிறகு செய்து விடலாம் என்றோ நீ அந்த நேரத்தில் தயக்கம் காட்டுவாயானால் அதிக போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்த இந்த மனிதர்கள் மத்தியில் நீ மீண்டும் சாதிக்க வேண்டும் என்றால் பல முயற்சிகளை முதலிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டியிருக்கும். அதனால் அந்த நேரத்தில் அதனை விட்டு விடாமல் என் பிள்ளை நீ முன்னேறி சென்று கொண்டே இரு.
வாழ்க்கையில் நல்ல துணை இருப்பவர்களுக்கு ஏன் என்ற கவலை, துணை இல்லாதவர்களுக்கு இல்லையே என்ற கவலை. ஆக மொத்தம் எல்லோருக்குமே என்ன இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி ஏதோ ஒரு வகையில் கவலைகள் மட்டும் இருந்து கொண்டே இருக்கின்றது. தன்னிடத்தில் இருப்பதற்கான அருமை யாருக்குமே ஒரு பொழுதும் புரிவதில்லை. ஒரு விஷயத்தை அடைவதற்கு பல போராட்டங்களை போராடி பல பிரச்சனைகளை சந்தித்து அடி உதைகளை எல்லாம் வாங்கி அதனை நாம் அடைகின்றோம். கடைசியில் அது நம் கைகளில் கிடைத்து விட்ட பிறகு அதனால் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மறந்து போய்விடுகின்றது. ஆரம்பத்தில் அப்படி இருக்கின்ற வாழ்க்கை நாட்கள் செல்ல செல்ல கடைசியில் இதற்காகவா இத்தனை போராடினோம் என்று நினைக்க வைத்து விடுகின்றது. அப்படியானால் உன் பக்கம் ஏதோ ஒரு மனநிலை மாற்றங்கள் வந்திருக்கிறது என்று அர்த்தம்தானே. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தின் மீதும் படுகின்ற ஆசை எப்பொழுதுமே நிலையானதாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு தகுந்தவாறோ காலத்திற்கு தகுந்தவாறோ அது மாறிக்கொண்டே இருக்குமானால் உன்னுடைய மனது நிலையற்ற மனது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் நீ இப்படியே இருந்துவிட முடியாது. வாழ்க்கையில் முன்னேற்றம் என்ற ஒன்று வந்துதான் ஆக வேண்டும். தோல்விகளை எத்தனை வேண்டுமானாலும் சந்தித்திருக்கலாம். ஆனால் அத்தனை தோல்விகளுக்கு பின்னாலும் உனக்காக ஒளிந்து கிடக்கின்ற அந்த வெற்றியையும் நீ கண்ணார காண வேண்டும். எதற்காக நமக்கு மட்டும் இப்படி நடந்தது, எதனால் நம் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கின்றது என்று சிந்திக்காமல் நமக்கு வந்திருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நாம் மட்டும்தான் காரணம், அதை நாம் தான் சமாளிக்க வேண்டும். யாரும் கஷ்டத்தில் பங்கெடுக்க வருவதில்லை என்பதனை புரிந்து கொண்டு நீ உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளை, தயக்கம் என்ற ஒன்று வாழ்க்கையில் ஒரு பொழுதும் வந்துவிடக்கூடாது. ஒரு முறை மற்றவர்கள் முன்னிலையில் தயங்கிவிட்டால் காலம் முழுவதும் வாழ்க்கையில் தயக்கம் ஒன்றே அதிகமாக இருக்கும். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கை தருவது உனக்கு மனமகிழ்ச்சியை என்று எதிர்பார்க்காமல் தருவது எதுவாக இருந்தாலும் அதை நாம் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனத்தோடு இருந்தாலே போதும். என் பிள்ளையை, இத்தனையும் சொல்கின்ற இந்த தாயானவள் நமக்கு என்ன செய்து தருகின்றாள் என்று நீ யோசிப்பதை நான் புரியாமல் இல்லை.
என் பிள்ளையே, நான் உனக்கு தீய வழியிலிருந்து நல்ல வழியை காண்பித்து கொடுக்கின்றேன். தவறான பாதைக்கு உன்னை செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி உன்னை நல்ல பாதையில் அழைத்து வருகின்றேன். எத்தனையோ கஷ்டங்களை உன் அருகில் வரவிடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். எத்தனையோ தீய சக்திகள் உன்னை அண்டாமல் நான் உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். மற்றபடி உன் வாழ்க்கையை உன் தாயானவள் நானா வாழ முடியும்? என் பிள்ளை, நீதான் வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கு உறுதுணையை அம்மா நிச்சயமாக கொடுப்பேன். உன்னோடு நின்று உன்னை கை தூக்கி விடுவேன். நீ தடுமாறி விழும் பொழுதெல்லாம் அம்மா உன்னோடு சேர்ந்து உனக்கு நல்லதை நிச்சயமாக செய்து கொடுப்பேன். உன்னை தாங்கி பிடிப்பேன். இப்படி உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் என்னால் செய்து கொடுக்க முடியும். உன் வாழ்க்கையை நீதான் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற எல்லா இன்னல்களையும் உன்னால் கடந்து வர முடியும் என்ற நம்பிக்கையை நான் கொடுக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். நிச்சயமாக இதை கடந்து நம்மால் வந்துவிட முடியும். நமக்கு வருகின்ற சோதனைகளை எல்லாம் நம்மால் தாங்க முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். என் பிள்ளை, மாற்றம் ஒவ்வொன்றாக வரும் பொழுது அது ஆரம்பத்தில் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத மாற்றமாகத்தான் இருக்கும். உடனே பதறியடித்து ஓடிவிடக்கூடாது. இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்றுதானே நீ சிந்திக்க வேண்டும். மாறாக அதிலேயே அப்படியே இருந்துவிடக்கூடாது. எந்த ஒரு செயலும் யார் வாழ்க்கையிலும் நல்லதையும் கெட்டதையும் மாறி மாறி கொடுக்கும் பொழுது அங்கேயே தேங்கி நிற்காமல் நாம் சுறுசுறுப்பாக நின்று அதனை எதிர்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உனக்கே உன் மனதில் புத்துணர்ச்சி ஏற்படுவதை உணர முடியும். இவ்வளவுதானா, பரவாயில்லை, இதுபோல நிறைய கண்டுவிட்டோம், இதற்கு மேலும் காணப்போகின்றோம், இதை கூட சமாளிக்க முடியவில்லை என்றால் என்ன இந்த வாழ்க்கை என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டும். அப்படி உன் மனதிற்கு நீ சொல்கின்ற தைரியம்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான அடுத்ததையும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நல்லது நடக்கும் நேரம் வாழ்க்கையில் தேவையில்லாமல் எந்த ஒரு பிரச்சனைகளிலும் நீ சிக்கிக்கொள்ளக்கூடாது. உனக்கானதை எல்லாம் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நீ தயங்காமல் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமான மனநிறைவான வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கு என்ன இருக்கின்றது, உனக்கு யார் இருக்கின்றார்கள் என்றெல்லாம் ஒரு நாளும் மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு மதி கலங்கி நின்று விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய அறிவை கேள், உன்னுடைய மனதை கேள், உன் வாழ்க்கையில் யார் இருக்கிறாள் என்று. இந்த தெய்வம் உனக்கு துணை இருக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ தேவையில்லாமல் கண் கலங்கி நிற்கக்கூடாது என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் நல்ல மாற்றம் வாழ்க்கையில் வரும் பொழுது எல்லாமே கைகூடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலும் இந்த வராகி உன்னோடு இருப்பாள் என்பதை மறந்து விடாதே. இந்த மனிதர்களைப் போல அம்மா ஒருபொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்தால் போதும். இதைத்தான் உனக்கு கால் கடுக்க அம்மா சொல்ல காத்து கொண்டு நின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.